இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை தான் சொல்ல போறேன். அப்படி என்ன கதைனா, காலத்துக்கு ஏற்ற செயல். ஒரு கோடை காலத்துல ஒரு லயன் வந்துச்சாம். அந்த லயனு தாகமா இருக்குன்னு ஒரு ஆத்துக்கு வந்துச்சாம். அதே சேம் டைம்ல அந்த காட்டு பன்னியும் இந்த ஆட்டுக்கு வந்துச்சாம். உடனே அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்களாம். நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், நான் தான் ஃபஸ்ட்டு குடிப்பேன்னு சொன்னாங்களாம். உடனே அந்த காட்டு பன்னி, என்னாலலாம் வெயிட் பண்ண முடியாது, நான் தான் தண்ணி குடிப்பேன். உடனே லயனும் அந்த காட்டு பன்னியும் சண்டை போட்டுக்கிச்சாம். அந்த லயனு காட்டு பன்னியை கடிச்சதுனால அதுல ரத்தமா ஊட்டுடாம். உடனே அவங்க சண்டை போட்டு டயர்டா இருக்குன்னு வந்து ரெஸ்ட் எடுத்தாங்களாம். அப்போ திடீர்னு கழுகோட சவுண்டு கேட்டுச்சாம். ரெண்டு பேரும் ஸ்கைய பார்த்தாங்களாம். பார்த்தா நிறைய கழுகு வந்து உக்காந்துருச்சாம். அதை பார்த்து நம்ம இந்த லயன் என்ன சொல்லுச்சுன்னா, நம்மளையும் கடிச்சிட போடு சொல்லி எல்லாரும் சண்டை போடாம தண்ணி குடிச்சிட்டு நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போறேன்னு சொல்லி போயிடுச்சாம். நீதி நாட்னா டேஞ்சர் வரும்போது யோசிச்சு செயல் பண்ணும். Thank you.